வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஆண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதவிகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது நீங்கள் சொன்ன தேதியில்தான் பணவரவு வருகிறது நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்கள் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள் நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்றுமதத்தினரும் கூறியுள்ளார்கள் இந்த ஜோதிடத்தை அறிவிலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது எனக்காக வந்த கமண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும் இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவிலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன் அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட் வாயிலாக ஜோதிடத்தை அறிவிலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன் அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகா ஜோதிட தியான டிரஸ்ட் அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள் பணமாகவோ பொருளாகவோ அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபோட் மீல் இருக்கிறது அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம் நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம் நன்றி வணக்கம் உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள் விபரீதமான காமம் இருக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் கள்ளக்காதல் விழுவதற்கு அதிகாரம் உள்ள மாதமாக இருக்குது இது எதிர்பாலின கை ஓங்குது நீங்கள் பெண்ணாக இருந்தால் கடவுள் கை ஓங்குது நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவி கை ஓங்குது இது கல்யாணமான உயர்வு இந்த காலகட்டம் திடீர் பண வரவு திடீர் பொருள் வரவு கடன் மூலமா அப்படி வரும் சில பேர் லாட்ரி ரேஸ் அந்த மாதிரி கூட வரும் திருமரம் வரன் வருதுங்க நல்ல விஷயம் தானே உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை செல்ல வருகிறார் தி ஒன் அண்ட் ஓன்லி ஹாட்ரிக் சக்சஸ் அஸ்ட்ரோலஜர் இன் இந்தியா ஜோதிட சத்குருஜி மெஹரு

வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள் நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள் அந்தரங்கள் சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் பலன் அதுதான் ராசி பலன் வார ராசி பலன் மாத ராசி பலன் வருட ராசி பலன் குரு பயிற்சி பலன் சரி பயிற்சி பலன் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம் நன்றி வணக்கம் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது பணம் வருது ஒன்பதுன்ற தொகை நாலுன்ற தொகை மூணுன்ற தொகை எட்டுன்ற தொகை அஞ்சுன்ற தொகை வருது பதினாலாம் தேதியிலிருந்து அடுத்த அஞ்சு நாள் பத்தொம்போதுக்குள்ளே வருது நல்ல விஷயம் தானே சாமி ஓப்பனிங் நல்லதான் இருக்குது எண்டிங் எப்படி இருக்குது நடுவில் எப்படி இருக்கு மிட்னு வாங்க மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்களுடைய காமம் அதிகமாக இருக்குது விபரீதமான காமம் இருக்குது எச்சரிக்கையாக இருக்கணும் ஆண் பெண்கள் ஆமாம் பிறன்மனை பிறன்மனைனால் புரிய மாட்டேங்கிறது யாருக்கும் ஆமாம் கள்ளக்காதல் விழுவதற்கு அதிகாரம் உள்ள மாதமாக இருக்குது இது அதுவும் குறிப்பாக இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கள்ளக்காதலில் ஆண் பெண்கள் விழுவதற்கு அதிகாரம் உண்டு இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னான் இதுதான் உண்மையான ஜோசியம் அதை விட்டுட்டு உங்களை வந்து துதி பாடுவது ஜோதிடம் இல்லை மன்னா என்ன நீங்கள் யார் தெரியுமா நீங்கள் நடந்தால் அமிதாப் பச்சன் பார்த்தால் ரஜினிகாந்த் குனிந்தால் கமலஹாசன் நிமிர்ந்தால் அரவிந்த் சுவாமி இப்படி திரும்பினால் கார்த்திக் அப்படி திரும்பினால் நீங்கள் கார்த்தி இப்படி சொல்கிறது ஜோசியம் கிடையாது இருக்கிறது சொல்கிறது இன்னும் சில பேருக்கு நாங்கள் ரொம்ப ஒழுக்கமானவர்கள் அப்படின்னாக்கா அது மனைவி கிட்டேயே அந்த காமம் வரும் அப்போ அப்படி புரிஞ்சிக்கணும் நீங்கள் கள்ளக்காதலில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு அதன்படி நடக்குது நல்ல காதலிலேயே நாங்கள் வந்து காமம் அதிகமாக வருதுனால நான் சொன்னேன் அந்த இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் மூணு இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் மனைவிக்கு கணவன் மேலே அதிகமாக வருது கணவனுக்கு மனைவி மேலே காம வருது அப்படி வச்சுக்கிங்க நீங்கள் வலதுசாரியாக இடதுசாரியாக வலதுசாரின்றது நேர்மையானது ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது இடதுசாரி என்றது கள்ள அப்படி வச்சிக்கிங்க அதான் லெஃப்ட் இஸ்ட்டு ரைட் இஸ்ட்டுன்றாங்க ரைட் இஸ்ட்டுனா ரைட் வே சரியான பாதையில் போவது ரைட் ஆர் ஐ ஜிஎஸ் இனிமேல் இருபத்தி நவம்பர் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கணவன் மனைவிக்குள்ள எதிர்பாலின கை ஓங்குது நீங்க பெண்ணா இருந்தா கணவன் கை ஓங்குது நீங்க ஆணா இருந்தா மனைவி கை ஓங்குது இது கல்யாணமானவங்களுக்கு ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன் இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன் ஏழு கோள்களுக்கு ஏழு பிரதான தெய்வங்கள் இதை ஜோதிட அறிவிலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன ஜோதிடம் வேதத்தின் கண் என்று இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள் அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி நல்ல திருமண யோகம் நல்ல குழந்தை பாக்கியம் நல்ல வீடு மனை வாகன யோகம் சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும் நன்றி கல்யாணமே ஆகாத அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் கை ஓங்குது இளைஞர்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய பழகக்கூடிய நண்பர்கள் கை ஓங்குது அப்படி வச்சுக்கணும் அதில் வந்து ஒரு எரியர் என வந்து நெய்யில் ஆமாம் தீபம் ஏற்ற மாதிரி காம தீபம் ஏற்றப்படுகிறது அது இருபத்தாறு டிசம்பர் இருபத்தி மூன்றுலேருந்து பதினெட்டு ஜனவரி இருபத்தி நாலுக்குள்ளே ஆண் பெண்களுக்கு காம இச்சை அதிகமாகிது அதில் இறங்கி முத்து எடுக்க தெரிஞ்சவங்க முத்து எடுக்கிறோம் முத்து எடுக்க தெரியாதவங்க உள்ளேயே தொலாகிட்டுருக்கான் இப்போது இதை முடிச்சு அப்படியே வந்தீங்கன்னா இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த காலகட்டம் கணவன் மனைவி கூட ஊழல் காதலர்களுக்குள்ள ஊடல் லிவிங் டுகெதரோட ஊடல் அப்படி இருக்குது பிரினோ அப்படின்ற அடிப்படை ஜாதக பலன் இருப்பவர்கள் பிரிஞ்சுருவாங்க இந்த காலகட்டத்தில் அந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அதுக்கப்புறம் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அஞ்சு பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில இருக்குது பாருங்கள் இந்த காலகட்டம் திடீர் பண வரவு திடீர் பொருள் வரவு கடன் மூலமாக அப்படி வரும் சில பேர் லாட்ரி ரேஸ் அந்த மாதிரி கூட வரும் அதை முடித்த உடனே மீண்டும் அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்குது புது பார்ட்னர்ஷிப் சேர்றாங்க தொழிலுக்கு புது முதலீட்டாளர்கள் வருகிறார்கள் வெளிநாடு பிரயாணம் ஏற்படுது திருமணம் வரன் வருதுங்க நல்ல விஷயம் தானே தேச பிரயாணம் வருது சில பேர் ஜாதகத்தில் அடிப்படை ராஜயோகம் கட்டிய திசைகள் போனால் வீடு மனை மண் வாசல் வாங்குறதுக்கு அதிகாரம் உண்டு அப்படி இருக்குது அதுக்கப்புறமா எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று ஃபிப்ரரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் ஷேரு கொடுக்கல் வாங்கல் விஷயம் வச்சுக்கூடாது வச்சுக்கிட்டால் லாஸ் பிறகு இந்த பதிவின் கடைசியில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திரபாஷன் நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது நீங்கள் முன்பே தெரிந்து கொண்டு சில காரியங்களை செய்து வெற்றி பெறுவதற்கு அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறர் ரிஷபராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் சேரும் அது உங்களுடைய ஆபத்து காலத்தில் காப்பாற்றும் என்று கூறி நன்றி வணக்கம் விதி மதி கதி விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது அது பலமாக இருந்தால் அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம் மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம் விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாக கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தால் அப்பதான் நியூமராலஜி நேமாலஜி வாஸ்து சாஸ்திரம் நியூமராலஜி வெற்றி பெற செய்யலாம் ஜாதகத்தில் சூரிய லக்னம் பலமா இருந்தால் அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம் அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களை மாற்றலாம் அந்த பரிகாரத்திற்கு என்று நான் கண்டுபிடிக்கப்பட்டது பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட டாலர் ஆகும் ஒவ்வொரு ராசி மேஷ ராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் தரப்போகிறேன் அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபித்தம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயில் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள் அதுவும் உங்கள் மதி எவ்வளவு இழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும் அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள் அப்படி என்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன அந்த தடுமாற்றத்தை தருவது தான் சந்திராஷ்டம நாட்கள் அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும் அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது சர்வம் சந்திர கலாபித்தம் சர்வம் சந்திர கலாபித்தம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம் அப்படி என்றால் மதியின் மயம் சந்திரன் என்றால் மதி உங்களுடைய பல பிரிவைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து திசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும் யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும் யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும் இப்படி தான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது